வடக்கில் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுப்பு, காங்கேசன் துறையில் எண்ணெய் தாங்கி, தீவு பகுதியில் சூரிய சக்தி மின்சார திட்டம் என்பதாக அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கின்றார். வடக்கில் இதுவரை எந்த அரசாங்கமும் முன்னெடுக்காத அபிவிருத்தி திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய எம்பி இளங்குமரன் parliament த்தில் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையில் முதல் தடவையாக எண்ணெய் தாங்கி அமைக்கப்பட உள்ளதுடன் நெடுந்தீவு, அனலைத்தீவு உள்ளிட்ட தீவு பகுதிகளுக்கு சூரிய சக்தி மின்சாரத்தை பெற்றுக் கொடுக்கும் திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சபையில் நேற்று பிரதானமாக பேசியிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தி அவருடைய உரை அமைந்திருந்தது.
நாங்கள் மேற்கொள்வது தீர்மானித்திருக்கிறோம். அந்த எண்ணெய் எண்ணெய் டாங்கிக்கு எரிபொருள் பாதையை அமைப்பதற்கு கூட நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதே நேரம் எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தில் அதிகளவான தீவுகள் இருக்கிறது. தீவுகளை எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அத்தியாவசியமான மின்சாரம் என்பது அத்தியாவசியமானது. இதுவரை காலமும் ஜெனரேட்டர் தேர்மல் ஊடாகத்தான் மின்சாரத்தை வழங்கி வருகின்றார்கள். அதற்கு கூட அந்த எரிபொருட்களை கொண்டு செல்வதற்கு கூட பலர் இடர்பாடுகளை ஏற்படுத்தி வந்திருந்தார்கள். ஆனால் இன்று நாங்கள் நெடுந்தீவு, அனலைதீவு, நயினாதீவு போன்ற பிரதேசங்களில் விண்மில்களையும் அதே நேரம் சூரிய மின் கலங்களையும் நாங்கள் நிறுவி அதனூடாக அந்த பிரதேசத்திற்கு வினைத்திறனாக மின்சாரங்களை வழங்குவதற்கு எங்கள் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே போல் நாங்கள் உங்களுக்கு தெரியும், நெடுந்தீவு தீவு பகுதிகளில் எந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் கூட எந்த அரசாங்கங்களும் நிறுவவில்லை. ஆனால் எங்களது அரசாங்கம் ஓராண்டுக்குள் நாங்கள் நெடுந்தீவில் அங்கே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு யார் கூட நினைத்திருக்கிறவர்கள் யாரும் கேட்கவில்லை. அங்கத்திய பிரதேச வாழ் மக்கள் கூட எங்களுக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்கும்படி கேட்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் கூறுகிறோம், அவர்கள் நினைத்திருந்தார்கள் அங்கே எரிபொருள் நிரப்பு நிலையம் பெற வேண்டாம். ஆனால் நாங்கள் எமது அரசாங்கமானது எரிபொருள் நிரப்பு நிலையத்தை நெடுந்தீவில் நிறுவி அந்த நிரப்பு நிலையங்களை கூட நாங்கள் தனியாருக்கு வழங்கவில்லை. ஆனால் நாங்கள் நிறுவுகும் போது என்னிடம் கூட ஒரு தனியார் வந்து கடற்தொழில் மீன்பிடி சம்பந்தமான தொழிலை செய்பவர் தாங்கள் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அடிக்கின்றோம் செய்கின்றோம், எங்களுக்கு அனுமதியை தாருங்கள் என்று. ஆனால் எமது அரசாங்கமானது அங்கே இருக்கும் கோஆபரேட்டிவ் நிறுவனத்திற்கு அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை கொடுத்திருக்கின்றது. எரிபொருள் எரிபொருள் அமைச்சால் புனரமைத்து அந்த எரிபொருள் நிலையத்தை வழங்கி இருக்கிறது கோஆபரேட்டிவ்க்கு.